தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். செப்டம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த செப்டம்பர் மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசியில் குரு பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு, மிதுன ராசியில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு, புதன் கடக ராசியில் இருக்கார், சிம்ம ராசியில் சூரியன் இருக்கார், கன்னி ராசியில் கேது சுக்கிரன் சேர்க்கை, கும்பராசியில் சனி பகவானும் மீன ராசியில் ராகு பகவானும் சஞ்சாரம் பண்ணுறாங்க. பொதுவாக கன்னி ராசிக்குள்ள சுக்கிரன் வந்தால் நீச்ச ஸ்தானத்தை அடைவார். ஆனால் இப்போ ரிஷபராசியிலிருந்து குருவின் ஐந்தாம் பார்வை இந்த கன்னி ராசிக்கு கிடைக்கிறதுனாலையும் அந்த இடத்துல சுக்கிரன் நீச்சமாகி இருக்கிறதுனால நீச்ச கிரகத்துக்கு குருவின் பார்வை கிடைக்கிறதுனால நீச்ச பங்க பலனை ஏற்படுத்தி ராஜ யோகத்தை கொடுப்பார். ஒவ்வொரு ராசிக்கும் அந்தந்த பாவகத்துக்கு பொறுத்து அந்த மாதிரி ஒரு அமோகமான பலன்கள் இந்த மாதத்தில், அதாவது செப்டம்பர் மாதத்தில் ஏற்படக்கூடிய வகையில் இருக்குது. ஆனால் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகளை இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமா தான் பலன்களை பார்க்க போகிறோம். செப்டம்பர் 4ஆம் தேதி புதன் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். வக்கரகதியில் சிம்ம ராசியிலேருந்து கடகராசிக்கு வந்தவர் இப்போ கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு மறுபடியும் மறுபடியும் பெயர்ச்சியாகி சூரியனோடு இணைகிறாரு. அந்த இடத்துல சூரியன் சிம்ம ராசியில் இருக்கிறவர் செப்டம்பர் 16ஆம் தேதி அன்னைக்கு சாயந்தரம் 7:41 சூரியன் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதனால் செப்டம்பர் 17ஆம் தேதி விடியற்காலையிலேருந்து புரட்டாசி மாத பிறப்பு விடியற்காலை. அதனால் இந்த தந்தை இல்லாதவர்கள் மாதாந்திர தர்ப்பணம் செய்பவர்கள் இந்த செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி அன்னைக்கு மாத தர்ப்பணம் செய்ய வேண்டும். செப்டம்பர் 18ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் கன்னி ராசியில நீச்ச பங்கத்தை ஏற்படுத்திட்டு இருக்கிறவர் அங்கேருந்து துலாம் ராசிக்கு பயிற்சியாகி ஆட்சி பலத்தோட சொந்த வீட்டுக்கு அமரக்கூடிய வகையில் பயிற்சி ஆகிறாரு. செப்டம்பர் 23ஆம் தேதி புதன் சிம்ம ராசியிலிருந்து பயிற்சியாகி கன்னி ராசிக்குள்ள பிரவேசம் பண்றாரு. அந்த இடத்துல அவர் உச்சஸ்தானத்தை அடைகிறார்.
புதன் உச்சஸ்தானத்தில் இருந்தாலும் குருவின் பார்வையில் இருக்கிறது விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். ஸோ இந்த மாதத்தில் குரு, சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் வந்து சூரியனும் இந்த மாதத்தில் செப்டம்பர் 16ஆம் தேதியிலேருந்து குருவோட பார்வையில் வர்றதுனால சூரியனையும் சேர்த்துக்கணும். சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் குருவோடு இணைந்து அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சுப பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்காங்க. இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள், அதாவது நல்ல செய்திகளை தரக்கூடிய நல்ல ஆன்மீக சம்பந்தப்பட்ட விசேஷமான நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தா செப்டம்பர் 1ஆம் தேதி சனி பிரதோஷம், செப்டம்பர் 3ஆம் தேதி அமாவாசை, அதாவது அமாவாசை வந்து செப்டம்பர் 3ஆம் தேதி அன்னைக்கு, செப்டம்பர் 7ஆம் தேதி அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி, செப்டம்பர் 9 சூரிய சஷ்டி, செப்டம்பர் 16 நடராஜர் அபிஷேகம், செப்டம்பர் 17 பௌர்ணமி. அன்னைக்கு பௌர்ணமி மட்டும் இல்லை, அன்னைக்கு மாதப்பிறப்பு தர்ப்பணமும் பண்ணணும் செப்டம்பர் 17 அன்னைக்கு. செப்டம்பர் 18லேருந்து மகாலயபட்சம் ஆரம்பம், அதாவது பௌர்ணமி முடிஞ்ச அடுத்த நாள் மகாலயபட்சம் பிரதம திதியிலேருந்து, அதாவது தேய்பிறை பிரதமையிலிருந்து அமாவாசை வரை மகாலயபட்சம். இந்த மகாலயபட்சம் செப்டம்பர் 18ஆம் தேதி ஆரம்பிக்கிறது. செப்டம்பர் 21 மகாபரணி, செப்டம்பர் 24 மத்தியாஷ்டமி, செப்டம்பர் 29 யதி மகாலயம், சந்நியஸ்த மகாலயம்னு சொல்லுவாங்க. இந்த 18ஆம் தேதியிலேருந்து சொல்லக்கூடிய நாட்கள்லாம் வந்து தந்தை இல்லாதவர்களுக்கு முக்கியமான நாட்கள். தந்தை இருக்கிறவா பற்றி கவலைப்பட வேண்டாம். தந்தை இல்லாதவர்கள், மாதாந்திர தர்ப்பணம் செய்பவர்கள், இது வந்து எல்லா ஜாதியினருக்கும் உண்டு. அதனால் எனக்கு உண்டா சார்னு யாரும் கேட்க வேண்டாம். தந்தை இல்லாதவர்கள் குறிப்பிட்ட சில நாட்களில் கம்பல்சரியாக தர்ப்பணம் செய்ய வேண்டும். அது இந்த புரட்டாசி அமாவாசையில் மகாலயபக்ஷ அமாவாசைன்னு வரும். அது இந்த இப்போ வந்து செப்டம்பர் 18லேருந்து செப்டம்பர் 29 வரைக்கும் அந்த மகாலயபட்சத்தில் வரக்கூடிய முக்கியமான நாட்கள். இந்த நாட்களிலும் தர்ப்பணம் செய்வது விசேஷ பலன்களை ஏற்படுத்தி முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரும். இனி உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்ந்து இந்த மாதத்தில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள் கிடைக்கப் போகிறது. ஏன்னா மூன்று கிரகங்கள் குருவின் பார்வையில் இருக்கிறதுனால அமோகமான பலன்கள், அதிலும் சுக்கிரன் நீச்ச பங்க யோகத்தை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால நற்பலன்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது எந்தெந்த ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள், எந்த பாவகத்துக்கு அந்த சுப பலன்கள் கிடைக்க போறதுன்னு இனி பார்ப்போம். கடகராசி. அன்பிற்குரிய கடகராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிநாதன் சந்திரன் இந்த மாதம் உங்களுடைய ராசியிலிருந்து தான் தன் பயணத்தை துவக்கிறாரு. இரண்டாம் இடம்னு அப்படியே டிராவல் பண்ண போகிறாரு. இதனால் இந்த மாதம் முழுவதும் உற்சாகத்திற்கு குறைவில்லாத மாதமாக இருந்தாலும் மாதம் முழுவதும் குரு உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. மாதம் முழுவதும் சூரியன் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பம் சார்ந்த விஷயங்களில் சற்று வாக்குவாதங்கள் இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. அதாவது 16ஆம் தேதி வரைக்கும். அதுக்கப்புறம் மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அதனால பெருசாக உங்களுக்கு பாதிப்புகள் இருக்காது.
இந்த மாத ஆரம்பத்திலேருந்து சுக்கிரன் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறது. அதுவும் நீச்ச பங்க பலனை அடைகின்ற காரணத்தினால இந்த மாதத்தில் சுக்கிரன் 18ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு சில குழப்பங்களை ஏற்படுத்துவார். வெற்றியை தருவார், லாபத்தை கொடுப்பார். ஆனால் அதே சமயம் மூத்த சகோதரிகள் வழியில் மன வருத்தங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் சில பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருப்பார். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசியில் பிறந்தவர்களுக்கு அனுகூல பலன்களை தரக்கூடிய நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 1, 2, 3, 4, 5, 6, 9, 10, 11, 12, 13, 14, 15, 22, 23, 26, 27, 28, 29, 30 ஆகிய நாட்கள் உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்தக்கூடிய நாட்களாக இருக்கும். உங்களுக்கு நன்மைகளை தரக்கூடிய நாட்களாக இருக்கும். நீங்கள் எதை எடுத்தாலும் உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கக்கூடிய வகையில் இருக்கும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த மாதத்தில் உங்களுக்கு மன சஞ்சலத்தையும் தடுமாற்றத்தையும் எதிரிகளை உருவாக்கக்கூடிய, எதிரிகளுடன் மோதல் போக்கை கடைபிடிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 16 விடியற்காலை 5:44 முதல் செப்டம்பர் 18 5:44 வரை, 16th September 5:44 AMலேருந்து 18th September 5:44 AM வரைக்கும் உங்களுக்கு சனியோடு சேர்ந்த சந்திரன் உங்களுக்கு வாக்குவாதங்களை ஏற்படுத்துவார். ஏன்னா 14லேருந்து 16 சூரியன் வந்து உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருப்பார். தந்தையுடன் மோதல் போக்கு, குடும்பத்தாருடன் மோதல் போக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கவனமாக பார்த்து பேசுங்க. குடும்ப ஒற்றுமைக்கு சம்மோகன கோபாலன் மந்திரத்தை வழிபடுங்கள். யூடியூப்பில் சம்மோகன கோபாலன்னு சர்ச் பண்ணுங்க, கிடைக்கும். மந்திரமும் கிடைக்கும், ஃபோட்டோவும் கிடைக்கும். கூகுள்லையும் சர்ச் பண்ணி பாருங்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசியில் பிறந்தவர்களுக்கு தொழில் துறையினருக்கு முதலீடுகள் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா 10ஆம் வீட்டு அதிபதி விரயஸ்தானத்துக்கு வந்திருக்காரு. அதனால முதலீடுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எது பண்ணுறதா இருந்தாலும் அவசரப்பட்டு பண்ணாதீங்க, தடாலடி முடிவு எடுத்துடாதீங்க. அப்படி பண்ணினீங்கன்னா பண விரயம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. 5ஆம் வீட்டு அதிபதி விரயஸ்தானத்துக்கு வந்திருக்கிறதுனால குழந்தைகளின் தேவைகளை செலவுகள் மூலமாக பூர்த்தி செய்வீர்கள். உங்களுடைய உடன்பிறப்புகளால் உங்களுக்கு இந்த மாதம் தேவையற்ற மன சஞ்சலம் ஏற்படும். நீங்கள் அண்ணன் தம்பி யாராக இருந்தாலும் சரி, கடகராசியில் பிறந்தவங்களுக்கு அண்ணன் தம்பியால் இந்த மாதம் எந்த விதமான பயனும் இருக்காது. அவர்களுக்கு நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும், அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் அவர்களிடம் மோதல் போக்கை கடைபிடிக்காமல் இருந்தாலே உங்களுக்கு நிம்மதி ஏற்படும். அதனால் கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. 2ஆம் இடத்துல இருக்கிற சூரியன் இந்த மாத பிற்பகுதியில் செப்டம்பர் 16க்கு மேலே 3ஆம் இடத்துக்கு பயிற்சியாகி செவ்வாயின் பார்வையில் வர்றதுனால அரசாங்க வகையில், அரசு அதிகாரிகள் வகையில் உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நீங்கள் ப்ரொஃபஷனல் டேக்ஸ் கட்டலையா, அதுக்காக நோட்டீஸ் வரும். மிரட்டியே உங்களை பயமுறுத்துவாங்க. பயமுறுத்தியே உங்ககிட்டேருந்து பணத்தை கலெக்ட் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அரசாங்க அதிகாரிகள் உங்களிடம் சற்று மோதல் போக்கையோ இல்லை மிரட்டும் துணியையோ பயன்படுத்துவார்கள். சற்று நிதானமாக உங்கள் கரெக்டான விஷயத்தில், உங்கள் விஷயத்தில் கரெக்டாக இருந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அஷ்டம சனி பாதிப்புகள் இருந்தாலும் அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. உங்களுடைய நண்பர்கள் வட்டத்தில் உங்களுக்கு இருந்து வந்த அவப்பெயர் விலகிறதுக்குண்டான சூழ்நிலை ஏற்படும். ஸோ அஃபிஷியலாக உங்களுக்கு சில பிரச்சனைகள் சால்வ் ஆகக்கூடிய வகையில் இருக்குது. ஏன்னா தசமஸ்தானாதிபதி விரயஸ்தானத்துக்கு வந்து இருக்கிறதுனால சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை பண்ணிட்டு இருந்தவங்க அந்த பிரச்சனை அந்த இடத்த விட்டு வேற ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களை வேற இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுருவாங்க. இதனால் உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். இதன் காரணமாக இடமாற்றம் ஏற்பட்டதுன்னா அது உங்களுக்கு லாபத்தை தான் தருமே தவிர நஷ்டத்தை ஏற்படுத்தாது. இதில் 4ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் 4ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. செப்டம்பர் 18ஆம் தேதியிலேருந்து துலாம் ராசிக்கு பயிற்சி ஆகிறதுனால இடமாற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் ஏற்படும். கலைத்துறை நண்பர்கள் ஏற்றம் பெறுவார்கள். பெண்கள் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களின் மீது சுமத்தப்பட்ட தவறான குற்றச்சாட்டுகளுக்கு விமோச்சனம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம், அதாவது கடகராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தேன்னா அம்பாள் வழிபாடு, துர்க்கை வழிபாடு செய்ய வேண்டும். துர்கா சப்த ஸ்லோகின்ட்டு ஒரு மந்திரம் இருக்கு. அந்த மந்திரத்தை ஞானினாம் அபிசேதாம்சி தேவி பகவதி ஹிசா, இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு மினிமம் 3 தடவை சொல்லுங்க. எவ்வளவு தடவை சொன்னாலும் தப்பு கிடையாது. இதை சொல்லி வருவதன் மூலமாக, இதை பாராயணம் செய்து வருவதன் மூலமாக உங்களுக்கு அம்பாளின் அனுகிரகம் கிடைப்பது மட்டுமல்லாமல் அவச்சொல்லிலிருந்தும் உங்களை தற்காத்துக் கொள்வதற்குண்டான உபாயத்தை அந்த அம்பாளை ஏற்படுத்தி கொடுத்து உங்களுக்கு அரணாக நின்று காப்பாற்றுவாள். இந்த செப்டம்பர் மாத பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்துக் கொள்கிறேன். அதே சமயம் நம்ம ஒவ்வொரு லக்னத்துக்கும் அதிர்ஷ்டக்கல் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம தனித்தனி வீடியோஸ் போட்டிருக்கோம். 12 லக்னத்துக்கு உண்டான அதிர்ஷ்டக்கல் என்னங்கிறத போட்டிருக்கோம். அந்த வீடியோஸை நீங்கள் பார்த்து உங்களுடைய லக்னத்திற்கு ஏற்றாற் போல அதிர்ஷ்டக்கல்லை அணிவதன் மூலமாக உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை, உடனே கேள்வி வரும், வயசு வித்தியாசம் இருக்கா அப்படின்ட்டு. 18 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க எல்லாருமே அணியலாம். 80 வயசு 90 வயசு வயதானவர்கள் கூட இந்த அதிர்ஷ்டக்கல்லை அணிவதன் மூலமாக ஆரோக்கியத்தில் பாதிப்பு இல்லாமல் பெட்டர்மெண்ட் அடையிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். ஸோ இந்த அதிர்ஷ்டக்கல்லை அணிவதற்குண்டான உபாயத்தை எந்தெந்த லக்னத்துக்கு எந்தெந்த கல் அணியணுங்கிறத பொதுவான பலனாக சொல்லியிருக்கேன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கும் பலன்கள் சொல்லப்படும். இதன் மூலமாக உங்களுக்கு எதிர்கால வாழ்வு சிறக்கும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.